உடனுக்குடன் நேரலையை தொடர்ந்து அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். இந்திய எல்லையில் வீர மரணமடைந்த ராணுவ வீரர் முரளி நாயக் உடல் துப்பாக்கி குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் தொடர்பான அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் அத்துமீறி நடத்திய தாக்குதலில் ஆந்திராவை சேர்ந்த முரளி நாயக் என்பவர் வீர மரணமடைந்த நிலையில் இந்திய வீரரின் உடல் ராணுவ மரியாதையுடன் நல்லடக்கம் தொடர்பான அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். ஆந்திர மாநிலம் சத்தியசாய் மாவட்டத்தில் உள்ள காளி தாண்டாவிற்கு ராணுவ வீரரின் உடல் கொண்டுவரப்பட்டு இறுதி மரியாதையானது செலுத்தப்பட்டு வருகிறது. ராணுவ வீரர் முரளி நாயக் உடலுக்கு துணை முதலமைச்சர் பவன் கல்யாண், அமைச்சர் நாரா லோகேஷ் மற்றும் அதிகாரிகள் இறுதி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பார்த்திபன், இது தொடர்பான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
உமா, எல்லையில் நடைபெற்ற இந்த துப்பாக்கி சண்டையில வீர மரணம் அடைந்த இராணுவ வீரரின் உடல் துப்பாக்கி குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் உடல் அடக்கம் செய்யப்பட்டு வருகிறது. ஆந்திரா மாநிலம் சத்யசாய் மாவட்டத்தில் உள்ள காளி இந்த தண்டவாளத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதியைச் சேர்ந்தவர் தான் இராணுவ வீரரான முரளி நாயக். இவர் கடந்த ஒன்பதாம் தேதி இந்த பாகிஸ்தானும் இந்தியாவுக்கும் நாடுகளுக்கு இடையே காஷ்மீரில் உள்ள எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே நடைபெற்ற துப்பாக்கி சண்டையில வீர மரணம் அடைந்தார். அவருடைய உடல் பெங்களூர் விமானம் மூலமாக பெங்களூர் விமான நிலையத்திற்கு வந்து அங்கிருந்து சொந்த ஊரான ஆந்திராவுக்கு எடுத்து செல்லப்பட்டு தற்போது அவருடைய உடலானது இராணுவ வீரர்கள் மரியாதையுடன் உடலானது அடக்கம் செய்யப்பட்டு வருகிறது. முரளி நாயக்கின் உடலை சுமந்து சென்ற ஆந்திரா தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் நாரா லோகேஷ் அவர்கள் வந்து தற்போது அவர் உடலை ஏந்தி அரசு மரியாதையுடன் இந்த நட உடல் அடக்கமானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக அவருடைய பெற்றோர்கள் கண்ணீர் மல்க அந்த அந்த கண்கள் கலங்கக்கூடிய அந்த காட்சிகள்லாம் வந்து பார்க்க முடிகிறது. இப்ப அவர் பெற்றோர்கள் கூறுகையில், என்னுடைய மகன், எங்களுக்கு ஒரே மகன் முரளி நாயக், அவர் வந்து தற்போது நாட்டுக்காக உயிரிழந்தது வீர மரணமாக நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே மகனும் இழந்திருக்கிறோம். நாட்டுக்காக அவர் வந்து உயிரிழந்தது எங்களுக்கு பெருமையாக இருந்தாலும் நாங்கள் இப்போது சோ எங்களுடைய அந்த துயரத்தை தாங்க முடியவில்லை என்று கண்ணீர் மல்க அந்த இடத்தில் கதறக்கூடிய காட்சிகள்லாம் வந்து பார்ப்பவர்களை கண் கலங்க வைக்கிறது. இந்திய துணை இராணுவ படையினர் வந்து தற்போது அவரது உடலை வந்து அடக்கம் செய்யக்கூடிய பணியில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கு வந்து ஆந்திராவில் இருக்கக்கூடிய துணை முதல்வரான பவன் கல்யாண், ஆந்திரா அமைச்சர் நாரா லோகேஷ் மற்றும் காவல்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், உறவினர்கள், நண்பர்கள் என பொதுமக்கள் ஏராளமானோர் இந்த இறுதி அஞ்சலி செலுத்தும் விதமாக கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய உடல் மீது பொருத்தப்பட்டிருந்த தேசிய கொடி இராணுவ வீரர்கள் முரளி நாயக் பெற்றோரிடமும் ஒப்படைத்தனர். அதன் பின் தற்போது முரளி நாயக் உடல் ஊர்வலமாக வீட்டிலிருந்து எடுத்து செல்லப்பட்டு இருக்கிறது. அப்போது சற்று தூரம் முரளி நாயக் உடலை ஆந்திரா அமைச்சர், நம்ம ஏற்கனவே சொன்னது போல தகவல் தொழில்நுட்ப அமைச்சராக இருக்கக்கூடியவர் நாரா லோகேஷ் அவர் சுமந்து கொண்டு சென்றார். துப்பாக்கி குண்டுகள் முழங்க அரசு மரியாதையானது தற்போது முரளி நாயக் உடலுக்கு செலுத்தப்பட்டு அவருடைய சொந்த ஊரில் அடக்கம் செய்யப்பட்டு இருக்கிறது. இராணுவத்திற்கு ஒரு வீரர் உயிரிழந்தது ஒரு இழப்பாக இருந்தாலும் நாட்டுக்கு பெருமையாக இருக்கிறது என்று அவருடைய தகப்பனார் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்பதாகவே வீடியோ காலில் வந்து காலையில தன்னுடைய தாய் தகப்பனாரிடம் பேசியது. மிகவும் ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர். இவர் வந்து அக்னி வீரர் திட்டத்தின் கீழ் இந்த இராணுவ வீரர்களை பணியாற்றி தற்பொழுது வீரமரணம் அடைந்தது பொதுமக்கள் மத்தியில மிகவும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் தற்பொழுது அரசு மரியாதையுடன் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.